இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா South African Boer, imported Boer. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்ல வந்து எழுபது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வரக்கூடியது. ஆஹ் கிட்டத்தட்ட வந்து இதனோட ஃபுல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றம்பது கிலோ வெயிட் கெயின் வரக்கூடியது. சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிறப்பிடம். இது ரொம்ப extreme temperatures, high temperature and low temperature கண்டிஷன்ஸ்லையும் survive ஆகிறதுனால தான் உலகம் முழுக்க இந்த பிரீடை கறிக்காக வளர்த்து விற்கிறாங்க. இதனோட வெயிட் கெய்னிங் கெப்பாசிட்டி அதிகம், ப்ளஸ் ப்ராலிஃபசி நம்பர் ஆஃப் ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற திறனும் அதிகம், டெம்பரேச்சர் டாலரன்ஸ், டிசீஸ் ரெசிஸ்டன்ஸும் அதிகம்ன்றதுனால. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து டிஃப்ரெண்ட் குவாலிட்டி ஆஃப் போயர். போயரில் வந்து உங்களுக்கு கலப்பினங்கள் இருக்கு, அதனுடைய அந்த இம்போர்ட்டட் ஜெனடிக்ஸ், இந்தியன் போயர், அதனோட காம்பினேஷன் பல விதமான குவாலிட்டி இருக்கு. சிரோகிக்கும் போயருக்கும் கலப்பினம் பண்ணி பிறந்த குட்டி. இப்போ அந்த கெடா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் இயர் தான், இப்போ ஒரு பதினாலு மாசம் தான் ஆகுது. அது கிட்டத்தட்ட எண்பது கிலோ வெயிட் இருக்கு. இப்போ நம்ம வந்து குறைஞ்சது ஒரு அறுபது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வந்தாலுமே உங்களோட கலப்பின குட்டிகளில் உங்களால் ப்ராஃபிட்டபுளாக ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கமர்ஷியலாக பண்ண முடியுதுங்கிறதுனால நம்ம வந்து இந்த காம்பினேஷன் நம்ம சூஸ் பண்ணுறோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதாவது இந்த ப- இந்த பிளாஸ்டிக் ஃப்ளோரிங், இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு உண்டான இந்த பரண் அமைச்சு கொடுக்குற இந்த பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இந்த தீவன தொட்டி, இந்த மாதிரியான தீவன தொட்டிகள் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லோ காஸ்ட் ஷெட்டை பற்றி பார்க்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்ல கம்மியாக ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளார சதுரடி வரணும் அப்படின்னா இந்த மெத்தடை சூஸ் பண்ணலாம். இப்போ இதே வந்து அடுத்தது மீடியம் காஸ்ட் மெத்தட்னு ஒன்று சொல்கிறோம். இப்போ இதை இந்த லோ காஸ்ட் மாடலை விட கொஞ்சம் அப்கிரேடட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி எலிவேட்டட் இது. இப்போ அதில் வந்து ப- கீழே மட்டும் ஒரு பாதி பாதி அளவுக்கு பெஞ்சு சிஸ்டத்துல பாதி ஏரியாவில் ஃப்ளோரிங் போடுவோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் மெத்தடு. இப்போ நாங்கள் எங்களோட பதினாறு வருஷம் அனுபவத்தில் இந்தந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் போட்டால் பெஸ்ட்டாக இருக்குது, லாங் டியூரபிளாக இருக்குது, லேபர் காஸ்ட் கம்மியாக இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறப்போ காம்ப்ரமைஸ் இல்லாமல் கொஞ்சம் காஸ்ட் கூட ஆனாலும் பக்காவாக இருக்கிற மாதிரி லாங் டேர்ம் உழைக்கிற மாதிரி இருக்கிற மெத்தடுக்காக டிசைன் பண்ணது இந்த ஹைடெக் மெத்தடு. யூஸ்வலாக இரும்பு யூஸ் பண்ணீங்கன்னா யூரின் வந்து அதிகமாக துருப்பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த எஃப்ஆர்பி சேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பல விதமான தீவன தொட்டிங்க நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறது பண்ணையில் இந்த மாதிரியான தொட்டி ஃபைபர் போட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃபைபரில் இந்த மாதிரி தொட்டி பண்ணுறோம். இந்த தொட்டி தவிர ஸ்பெஷல் ஃபீட் ட்ரேஸ்ன்னு சொல்லிட்டு மூணு விதமான ஃபீட் ட்ரே பண்ணுறோம். அதில் முதல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ ஹேங்கிங் டைப் ஃபீடர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். இப்போ சார் நம்ம வந்து விஜய் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற பண்ண விழுப்புரத்தில் வச்சுட்டு இருக்கோம். அதை பற்றி நான் எங்கள் ப்ராடக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு தான் இப்போ கொடிசியா அக்ரி இன்டெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸ் முக்கியமாக எங்களோட ஆடுகள், போயர் இன ஆடுகள், அப்புறம் தலச்சேரி சிரோகி ஆடு, அப்புறம் எங்களோட ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த இந்த பிளாஸ்டிக் ஃப்ளோரிங், இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு உண்டான இந்த பரன் அமைச்சு கொடுக்குற இந்த பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இந்த தீவன தொட்டி, இந்த மாதிரியான தீவன தொட்டிகள் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதுக்கு தேவையான ஃபைபர் சேனல்ஸ், துருப்பிடிக்காத ஃபைபர் சேனல்ஸ் நம்ம பண்ணுறோம். இதை தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். இதை தவிர டோட்டலாக ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷனும் டர்ன்கி பேசிஸில் பண்ணி கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Low low cost, medium cost, hitech மெத்தட்னு different options இருக்குது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லோ காஸ்ட் ஷெட்டை பற்றி பார்க்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்ல கம்மியாக ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளார சதுரடி வரணும் அப்படின்னா இந்த மெத்தடை சூஸ் பண்ணலாம். இதில் இந்த G S M three hundred G S M pond liner sheet, பண்ணைக்குட்டைக்கு கீழே போடுற இந்த ஷீட்டை நம்ம ரூஃபிங் ஷீட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் பண்ணையில் ஒரு ஏழு வருஷமா இதை நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக யூஸ் பண்ணதுல நல்லா இருக்குன்றதுனால இதை வந்து சீப்பர் ஆப்ஷனாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஷீட்டு, இரும்பு ஷீட்டெல்லாம் வராதனால ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து லைட் வெயிட்ல பண்ணுறதுனால லோ பட்ஜெட்ல வருது. அப்புறம் பரன் வந்து ஃபுல்லாக பரன் அமைக்காம ஒரு பெஞ்ச் மாதிரி அங்கங்க ஒரு நடுவில் ஆடு படுத்துக்கிறதுக்கு மட்டும் பெஞ்ச் மாதிரி போட்டுட்டு மற்ற இடத்துல தரையில டெய்லி கிளீன் பண்ணிக்கிற மாதிரி சிஸ்டம்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏரியா அந்த பரன் அமைக்கிற மாதிரியான மெத்தட் இது. இதுக்கு வந்து இந்த ஃபென்சிங் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வலையில பண்ணிடுவோம், செயின் லிங்க் வலையில பண்ணிடுவோம். இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிற அந்த ஃப்ளோரிங் வந்து பாத்தீங்கன்னா கிரேட் பின்னு சொல்லுவோம், ரீப்ராசஸ்டு மெட்டீரியல். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பட்ஜெட்ல வருதுங்க. இப்ப இதே வந்து அடுத்தது மீடியம் காஸ்ட் மெத்தட்னு ஒன்று சொல்றோம். இப்ப இதை இந்த லோ காஸ்ட் மாடலை விட கொஞ்சம் அப்கிரேடட் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி எலிவேட்டட் இது. இப்போ அதுல வந்து கீழே மட்டும் ஒரு பாதி பாதி அளவுக்கு பெஞ்சு சிஸ்டத்துல பாதி ஏரியால ஃப்ளோரிங் போடுவோம். இதுல கம்ப்ளீட்டாவே எலிவேட்டட் பண்ணிடுவோம். ஆனா யூஸ் பண்ணிருக்கிற flooring grade B reprocessed material ஃப்ளோரிங்கா இருந்தாலும் கம்ப்ளீட்லி எலிவேட்டடு. இதுக்கு யூஸ் பண்ற ஷீட் ரூஃபிங் வந்து பாத்தீங்கன்னா அந்த galvanised colour coated roofing sheet நம்ம யூஸ் பண்ணி நம்ம பண்றோம். இப்போ இதுல வந்து யூஸ் பண்ணிருக்கிற பார்ட்டிஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வலை நம்ம இந்த செயின் லிங்க் வலையில நம்ம பண்ணியிருப்போம். செயின் லிங்க் கம்பி வலையில நம்ம பண்ண பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்ல பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் அமையும். ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி ஷெட்டுங்கள் எல்லாம் வந்து நீங்க எவ்வளோ ஆட்டுக்கு எவ்வளோ ஷெட்டு அமைக்கணுன்ற ஒரு கேள்வி வரும் பொதுவாக. அது பார்த்தீங்கன்னா ஆடுகளுடைய பிரீடுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ ஷெட்டுங்கிறத நம்ம தீர்மானிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம நாட்டின் ஆடுகளுக்கெல்லாம் ஒரு எட்டு சது எட்டு சதுரடி இருந்தாலே போதும். அதே வந்து நம்ம போயர் பியூர் போயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சதுரடி தேவைப்படும். கலப்பினங்கள் பொதுவாக கறிக்காக வளர்க்குற கலப்பினங்களுக்கெல்லாம் பதினஞ்சு சதுரடி அளவுக்கு நம்ம இடம் ஒதுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சதுரடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நானூற்றம்பது ரூபாயிலிருந்து அறுநூத்தம்பது ரூபா வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ்ல நம்ம பண்றோம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான மாதிரியான ஒரு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் மெத்தடு. இப்போ நாங்கள் எங்களோட பதினாறு வருஷம் அனுபவத்தில் இந்தந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் போட்டால் பெஸ்ட்டாக இருக்குது, லாங் டியூரபிளாக இருக்குது, லேபர் காஸ்ட் கம்மியாக இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறப்போ காம்ப்ரமைஸ் இல்லாமல் கொஞ்சம் காஸ்ட் கூட ஆனாலும் பக்காவாக இருக்கிற மாதிரி லாங் டேர்ம் உழைக்கிற மாதிரி இருக்கிற மெத்தடுக்காக டிசைன் பண்ணது இந்த ஹைடெக் மெத்தடு. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேல்வனைஸ்டு கலர் கோட்டட் ஷீட்டு கொடுத்துட்டு நம்ம ஃபுல்லாக கிரில்லுலே பார்ட்டிஷன் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கிரில் வந்துடும், ஃபுல்லாகவே கிரில் வந்துடும். இந்த மாதிரி தீவன தொட்டி வந்துடும். இந்த ஃப்ளோரிங் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஃப்ளோரிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த virgin U V treated CIPET certified மெட்டீரியலில் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அளவுக்கு லைஃப் டியூரபிலிட்டி இருக்கும். அதுக்கு யூஸ் பண்ணுற ஃபைபர் சேனல்ஸ், அதுக்கு மவுண்ட் பண்ணுற சேனல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைபர் எஃப்ஆர்பின்னு சொல்லுவோம், ஃபைபர் ரீஎன்ஃபோர்ஸ்டு பிளாஸ்டிக். அந்த மெட்டீரியலில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ஃபிட் அண்ட் ஃபர்கெட்னு சொல்லலாம், துரு பிடிக்காது. யூஸ்வலாக இரும்பு யூஸ் பண்ணீங்கன்னா யூரின் வந்து அதிகமாக துரு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த எஃப்ஆர்பி சேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது போடும்போது உங்களுக்கு கம்ப்ளீட் நான் ரஸ்டபிள் சொல்யூஷன். இப்போ இந்த இது வந்து ஒரு ஆறு அடி உயரத்துல பரண் அமையும். டோட்டல் ஷெட்டோட ஹைட் பதிமூணு அடி இருக்கும் சைட்ல, ஆறு அடி உயரத்துல இந்த பரண் அமையும். இப்போ இந்த இப்போ நம்ம வந்து பார்க்கறது வந்து கோட் செக்ஷன். நம்ம வந்து பேசிக்கலாக நம்ம கோட் ஃபார்மர் தான். நம்ம கோட்ல ஒரு அஞ்சு ஆடு பத்து ஆடுல இருந்து ஆரம்பிச்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா நாட்டாடு, அதுக்கப்புறம் தலைச்சேரி சிரோகி, அப்புறம் போயர், அப்புறம் இம்போர்ட்டட் போயர், அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க பார்க்கறது வந்து டிஃப்ரெண்ட் குவாலிட்டி ஆஃப் போயர். போயர்ல வந்து உங்களுக்கு கலப்பினங்கள் இருக்கு, அதனுடைய அந்த இம்போர்ட்டட் ஜெனடிக்ஸ், இந்தியன் போயர், அதனோட காம்பினேஷன் பல விதமான குவாலிட்டி இருக்கு. இப்போ ஜென்ரலாக வந்து இந்த போயர் இனங்களை நம்ம ஏன் வளர்க்குறோம் அப்படின்னா ஃபாஸ்டர் வெயிட் கெயின். இப்போ நம்ம நாட்டு ஆடு வந்து ஒரு ஒன் இயர்ல வந்து ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வளருது அப்படின்னா இது ஒரு ஒன் இயர்ல எழுபது கிலோ அளவுக்கு வளருது. அந்த இந்த பிரீடை வந்து ஒரு இருபது பெட்டைக்கு ஒரு கெடா அப்படிங்கிற விகிதத்துல கலப்பினம் பண்ணும்போது இப்போ நம்ம நாட்டு இனங்கள் இந்தியன் பிரீட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பிரீட்ஸ் இருக்கு. அதுல வந்து நம்ம தலைச்சேரி, சிரோஹி இந்த மாதிரி பிரீட்ஸை நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சொல்றோம். இந்த பிரீடு தலைச்சேரி, சிரோஹி மாதிரியான பெட்டை ஆடுகள்ல இருபது பெட்டை வாங்குறீங்க அப்படின்னா இந்த போயர் இனத்துல இருந்து ஒரு கிடாவை வாங்கி அது கூட கலப்பினம் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு பிறக்கிற குட்டிகள்ல நல்ல ஃபாஸ்டர் வெயிட் கெயின் இருக்கிறதுனால இந்த மாதிரி தொழில் ரீதியான ஆடு வளர்ப்புல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஒரு ப்ராஃபிட்டபுளா பண்றதுக்கு ஒரு வழியா இருக்கு. நீங்க என்னதான் ஃபீடு எல்லாம் பெட்டரா கொடுத்தாலும் அதனோட ஜெனட்டிக்ஸோடைய கெப்பாசிட்டி ரொம்ப முக்கியமா இருக்குது அந்த குரோத்துக்கு. அதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கும் போது நீங்க போடுற எஃபர்ட்டுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் லாபகரமா இருக்கு அப்படின்றதுனால இந்த இனங்களை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இம்போர்ட்டட் ஜெனட்டிக்ஸ் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பிரீட்ஸை வந்து கெடாவை மட்டும் வாங்கி நம்ம பிரீட்ஸ்ல கலப்பினம் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு யூஸ் பண்றதுக்கு வந்து நம்ம இந்தியன் பிரீட்ஸ்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ரகங்களை நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்றோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இந்தியன் பிரீட்ஸ் நம்ம ட்ரையல் பண்ணதுல இந்த தலைச்சேரி ஆடு, இது கேரளா பிரீடு, தலைச்சேரி ரகம், நம்ம தமிழ்நாட்டுல நல்ல செட் ஆகக்கூடிய பிரீடு. இது வந்து சிரோகில ஒரு டைப், சிரோகில நாலு டைப் இருக்கு. அதுல ஒரு டைப் வந்து இந்த அஜ்மீரின்னு சொல்லுவோம். இந்த இந்த பிரீடு இந்த பிரீடு இந்த அஜ்மீரி பிரீடோட போயர், அப்படி இல்லைன்னா இந்த தலைச்சேரி பிரீடோட போயர், இது ரெண்டையும் கலப்பினம் பண்ணும்போது அந்த மாதிரி கலப்பின குட்டி. இப்ப அந்த பக்கத்துல நீங்க பாக்குறது சிரோகிக்கும் போயருக்கும் கலப்பினம் பண்ணி பிறந்த குட்டி. இப்போ அந்த கெடா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் இயர் தான், இப்போ ஒரு பதினாலு மாதம் தான் ஆகுது. அது கிட்டத்தட்ட எண்பது கிலோ வெயிட் இருக்கு. இப்போ நம்ம வந்து குறைஞ்சது ஒரு அறுபது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வந்தாலுமே உங்களோட கலப்பின குட்டிகளில் உங்களால் ப்ராஃபிட்டபுளாக ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கமர்ஷியலாக பண்ண முடியுதுங்கிறதுனால நம்ம வந்து இந்த காம்பினேஷன் நம்ம சூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த கலப்பினம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அதிக ரேட்டுக்கு விற்கணும் அவசியம் இல்லை, ஃபாஸ்டர் வெயிட் கெயின்னால இதில் நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா South African Boer, imported Boer. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயரில் வந்து எழுபது கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வரக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து இதனோட ஃபுல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றம்பது கிலோ வெயிட் கெயின் வரக்கூடியது. சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிறப்பிடம். இது ரொம்ப extreme temperatures, high temperature and low temperature கண்டிஷன்ஸ்லையும் survive ஆகிறதுனால தான் உலகம் முழுக்க இந்த பிரீடை கறிக்காக வளர்த்து விற்கிறாங்க. இதனோட வெயிட் கெய்னிங் கெப்பாசிட்டி அதிகம், ப்ளஸ் ப்ராலிஃபசி நம்பர் ஆஃப் ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற திறனும் அதிகம், டெம்பரேச்சர் டாலரன்ஸ் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸும் அதிகம்ன்றதுனால உலகம் முழுக்க இது வந்து கறிக்காக வளர்க்குற பிரீட்ல ரொம்ப முக்கியமான பிரீடாக பார்க்கப்படுது. இப்போ இந்த பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா இந்த இம்போர்ட்டட் பிரீட்ஸ் வந்து ஒரு எட்நூத்தம்பது ஆடுகளுக்கு மேலே நம்ம பண்ணையில விழுப்புரத்தில் வச்சு நம்ம பராமரிச்சுட்டு வரோம். இந்த ஆடுகள் வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இது எப்படி அப்படின்னா நம்ம லோக்கல் பிரீட்ஸ், இந்தியன் பிரீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைச்சேரி சிரோகிலாம் பார்த்தோம். அந்த ஆடுங்க பெட்ட ஆடுங்க ஒரு இருபது ஆடு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கெடா வச்சு அந்த இருபது ஆட்டுல கிராஸ் பண்றீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குட்டி ஒரு பேட்ச்ல பிறக்குதுன்னா அந்த ஒரு ஒரு குட்டியும் குறைஞ்சது இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா வெயிட் கெயின் வர்றதுக்கு இந்த கெடா அந்த ஜெனட்டிக்ஸ் காரணமா இருக்கு. நீங்க என்னதான் ஃபீடு பராமரிப்பு அதிகமா பண்ணீங்கனாலும் அந்த ஜெனட்டிக்ஸ் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஒரு பெட்டர் பிரீடு இருந்தாதான் உங்களுக்கு ஃபாஸ்டர் வெயிட் கெயின் வரும்போது தொழில் ரீதியான ஆடு வளர்ப்புல உங்களால செலவுகளை தாண்டி லாபம் எடுக்க முடியுங்கிறதுனால இந்த மாதிரி பிரீட்ஸோடைய முக்கியத்துவம் பண்ணையோடைய சக்சஸுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான காரணமா இருக்கிறதுனால நம்ம இந்த பிரீட்ஸை டெவலப் பண்றோம். இப்போ இந்த நீங்க படத்துல பாக்குற வீடியோல பாக்குற இந்த கெடாவுடைய பேர் வந்து மெகாவாட்டு. இவரோட வந்து இப்போ வயது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வயசு. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி நாற்பது கிலோ ரேஞ்சில் இருக்காரு. இப்போ இவர் வந்து டெய்லி ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு பாத்தீங்கன்னா ரெஸ்ட் கொடுக்குறோம். இப்போ இங்க வந்து ஸ்டால்ல வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி சைஸ் பிரீடுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இடம் கொடுக்கணும். இங்க வேற வழி இல்லாத சின்ன இடத்துல வச்சிருக்கிறோம். இதுக்கு நல்ல பெரிய ரூம் கொடுக்கும்போது தான் அதுக்கு எக்ஸசைஸ் தேவையான அளவுக்கு கிடைக்கும். நன்றி. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம ஆடுகளை பற்றி பே பேசணும். இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான தீவன தொட்டிங்க நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறது பண்ணையில் இந்த மாதிரியான தொட்டி ஃபைபர் போட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃபைபரில் இந்த மாதிரி தொட்டி பண்ணுறோம். இந்த தொட்டி தவிர ஸ்பெஷல் ஃபீட் ட்ரேஸ்ன்னு சொல்லிட்டு மூணு விதமான ஃபீட் ட்ரே பண்ணுறோம். அதில் முதல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ ஹேங்கிங் டைப் ஃபீடர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். ஆடுகளுடைய நேச்சுரல் வே ஆஃப் ஈட்டிங் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் காலத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு டைப்பு. அதே மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறதுக்காக அந்த காலத்துக்கு போட்டு சாப்பிடும்போது அதனோட டைஜஷன் நல்லா ஸ்டிமுலேட் ஆகிட்டு நல்லா ஒரு அதுங்களும் சைக்கலாஜிக்கலாக பெட்டராக ஃபீல் பண்ணுன்றதுக்காக இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த உலர் தீவனமோ இல்லை பசுந்தீவனமோ உள்ளே கொட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதை ஆடுங்க காலை தூக்கி போட்டு சாப்பிடும்போது கடிச்சு கடிச்சு இழுக்கும் போது வெளியில வந்துடும். அது கீழே வேஸ்ட் ஆகிடாம இருக்கிறதுக்கு கீழே ஸ்பில் ட்ரே கொடுத்துருக்குறோம். இந்த ஸ்பில் ட்ரே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா எடுத்து மேலே அள்ளி மேலே கொட்டிடலாம். நம்ம ஸ்டோரேஜ் டைப் ஃபீடருங்கிறதுனால நீங்கள் ஒரு தடவை ஃபில் பண்ணீங்கன்னா போதும், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் அதுவே சாப்பிட சாப்பிட இருந்துகிட்டு இருக்கும். அடிக்கடி ரீஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னா ஷெட்டில் இடத்த அடைக்காது. கிரில்லு மேலேயே உட்காந்துக்கிறதுனால ஷெட்டில் இடத்த அடைக்காம அது தனியாக ஒரு காலத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இடத்த டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லாமல் இருக்கிறது இதனுடைய பெரிய அட்வான்டேஜ். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபீட்ரீஸ்ல ரெண்டாவது டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஃபீடர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிட்ஸ் ஃபீடரோடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயும் குட்டியும் வளர்க்கும் போது மதர் ரூமுக்கு உள்ளார இந்த இந்த தொட்டியை உள்ள வச்சுட்டு சின்ன குட்டிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது நாள்ல இருந்தே நம்ம ஃபீடு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த குட்டிங்களுக்கு ஏதாவது ஃபீடு போடணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா உடனே அதனோட தாயாடு சாப்பிட்ரும். அது குட்டிக்கு சாப்பிடவே விடாது, அது ட்ரை பண்ணவே விடாம போயிடும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி தொட்டியை அந்த ரூமுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா இதுல வந்து தலையை விட முடியாது, பெரிய ஆடுனால தலையை விட முடியாத மாதிரி இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இதை உள்ள போட்டுட்டு நீங்க வந்து குட்டிங்க என்ன ஃபீடு போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை உள்ள போட்டுட்டு குட்டிங்க வளர வளர இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை மாத்திக்கிட்டே இருக்கலாம். இதை மாத்தி மாத்தி போட்டு உங்களுக்கு மூணு மாசம் வரைக்கும் தாயும் குட்டியும் ஒன்னா இருக்கும்போது ஃபீட் பண்றதுக்கு இந்த தொட்டி வைக்கிறோம். இப்போ வந்து கீழே டோட்டல் லெக்கோட ஹைட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், தலையை விடுற சந்தியும் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது டோட்டலாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த துரு பிடிக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஜிஐ மெட்டீரியல்ல பண்ணியிருக்கோம். உள்ள வந்து பிளாஸ்டிக் ஃபீட்ரு உள்ள போட்டிருக்கோம். ஈஸியா எடுத்து கழுவக்கூடியதா இருக்குன்றதுனால இது ஈஸிலி மெயின்டெனபிள். இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரே நேரத்துல வந்து ஒரு இருபது குட்டிங்க அளவுக்கு சாப்பிட முடியும். இந்த மாதிரி ஒரு தொட்டியில ஈஸியா நின்று சுத்தி நின்று ரெண்டு பக்கமும் நின்று சாப்பிட முடியும். இப்போ நம்ம மூணாவது டைப், இந்த ஸ்பெஷல் ஃபீட் ட்ரேல மூணாவது டைப் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஃபீடர். இது வந்து ஸ்டோரேஜ் டைப் ஃபீடர். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப உடனே ஃபீடு போடுறதுக்கு அவசியம் இல்லாம, உதாரணத்துக்கு நீங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் ஃபீடு போடணும், அப்பப்போ ஃபீட் போடுறதுக்கு அவசியம் இல்லை, ஆடுங்க வேஸ்ட் பண்ணாம சாப்பிடணும் அப்படின்னாக்கா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிறைய குவான்டிட்டி கொள்ற மாதிரியான ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இது உள்ள ஃபுல்லா இந்த உலர் உலர் தீவனம், ட்ரை ஃபாடர், வேர்க்கடலை கொடி, உளுத்தங்கொடி, இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு, பச்சை புல்லாகட்டும் இல்லை உலர் தீவனம் ஆகட்டும், இது ஃபுல்லா கொட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆடு இங்க இருந்து சாப்பிடும்போது பிடிச்சி கடிச்சு இழுத்து இழுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு இழுக்க இழுக்க தான் வெளியில வரும். அது கீழே கொட்டாம தரையில ஸ்பில் ட்ரேல உள்ள ஃபில் ஆயிடும். அது கீழே விழுந்த அப்புறமும் அதால சாப்பிட முடியுங்கிறதுனால இது வேஸ்டேஜ் இல்லாத சாப்பிட்ற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ இந்த அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய ஆடுகளா இருந்தா ஒரு எட்டுல இருந்து பத்து ஆடுக சாப்பிட முடியும். குட்டிகளா இருந்தா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது குட்டிங்க ஒரே நேரத்துல நின்று சாப்பிட முடியும். ரெண்டு பக்கமும் நின்று சாப்பிடக்கூடியது. இது வந்து பாக்ஸ் டைப் ஃபீடர்.
இப்போ ஆடு வளர்க்கணும்னு எல்லாருக்குமே ஆசை தான் சார். ஆனால் அதில் பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் ப்ராப்ளம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க். இப்போ நீங்கள் ஒரு ஆட்டு பண்ண தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் அதில் முதலீடு பண்ணுறோம். அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டில் கவர்மெண்ட் மானியமாக கொடுக்கும்போது இதில் இருக்கிற ரிஸ்க் வந்து பெரிய அளவில் குறைக்குது. நாங்களாம் ஒரு இருபது வருஷத்துக்கு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சப்சிடி ஸ்கீமு என்எல்எம்னு பேர், நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷனு. இப்போ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட், ஐநூறு ஆடு ப்ராஜெக்ட்டுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது ஐம்பது லட்ச ரூபா அளவுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சப்சிடி அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான யாரை அணுகணும், அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படும், அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு எப்படி டிபிஆர் ரெடி பண்ணுறது, இதுக்கு எந்த மாதிரியான ஒரு அந்த அப்ரோச் வேணுங்கிறதுக்கு உண்டான கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு சப்சிடி ஸ்கீமில் பண்ணுறதுக்கு எங்களோட கிளையன்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஆர்வமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இப்போ தான் இந்த ஸ்கீமை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்துட்டு இருக்குது. தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகாவில் தான் ரெண்டு வருஷமா இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ தான் இது பாப்புலரைஸ் ஆகிட்டு இருக்குது. ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பயன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்கீம்ல நம்ம பண்ணும்போது ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிஸ்க் ரொம்ப குறைஞ்சு போயிடுது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ இதை பற்றின மேலும் தகவல்களுக்கு வந்து எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine eight four three zero seven one zero zero six, eight nine zero three four seven one zero zero six. இந்த நம்பரில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் அந்த பண்ணைக்கு புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் பண்ணையை பார்வையிடுறதுக்கு அனுமதிக்கிறோம். இந்த ரெண்டு நாட்களில் ஒரு நாள் முன்னாடியே ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எங்கள் பண்ணையை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஃபார்மை சுற்றி காமிச்சு ஒரு ஃபார்ம் டூர் மாதிரி நாங்கள் ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். அது இல்லாத பயிற்சி வகுப்புகள் மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கலந்துக்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.